ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். எதுக்கு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக சொல்லியிருக்காரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக அணியில் வந்து ஓ பன்னீர்செல்வம் இடம்பெற்றிருந்தார். அதிமுக தனியாக கூட்டணி அமைச்சது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைச்ச போதே பிரச்சனைகள் வந்து உருவாயிடுச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதல் போட்ட கண்டிஷனே ரெண்டு தான். ஒன்று, மாநில மா பாஜக மாநில தலைவர் வந்து அண்ணாமலை நீக்க வேண்டும். ரெண்டாவது, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட குழுவினரை வந்து கூட்டணியில் சேர்க்கக்கூடாது. ரெண்டு நிபந்தனை தான் வச்சார். அந்த நிபந்தனையை ரெண்டு நிபந்தனையும் பாஜக ஏற்றுக்கொள்ளும் அடிப்படையில் அண்ணாமலை ஏற்கனவே நீக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் வந்து பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வம் மறைமுகமாக கழட்டி விடப்பட்டார். அதாவது சில சந்திப்புகள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாமல், சில விஷயங்கள் அவர் செய்யப்படாமல், அந்த இருந்து அவராக வெளியேறும்படி சில விஷயங்கள் பண்ண செய்யப்பட்டதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் அந்த கூட்டணியிலிருந்து தற்போது விலகியிருக்கிறார். அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பதுதான் ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கான போராட்டம் தொடங்கிவிட்டது, சட்டசபை தேர்தலை எதிர்கொண்டு நாங்கள் எங்கள் வலிமையை நிரூபிப்போம் என்று சொல்லியிருக்கார். அதாவது மீண்டும் ஒரு தர்ம யுத்தத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் ஆரம்பிக்க போறார், மக்கள் இயக்கத்தை வந்து ஆரம்பிக்க போறார் வந்து சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக பாஜக இடையில் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக மக்களை சந்தித்து விளக்கம் கொடுத்து மக்களின் அன்பை பெற்று மீண்டும் வருவதாக வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் நீதி கேட்டு பாஜகவுக்கும் அதிமுகவிலும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கேட்டு ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. இந்த சுற்றுப்பயணம் ஆகஸ்ட் மாதம் முதல் தொடங்க இருப்பதாக வந்து சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கான வழித்தடம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது வரை கூட்டணி யாரிடம் இல்லை என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவிச்சிருக்காரு. மாநாடு தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டில் கட்சியோ அமைப்போ வந்து உருவாக்கப்படும் என்று தெரிகிறது. அதன் பிறகே வந்து விஜய் தலைமையிலான அணியினுடன் வந்து ஓ பன்னீர்செல்வம் கைகோர்ப்பார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அந்த கைகோர்ப்புக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை வந்து அதிகப்படுத்தி வேகப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது.